திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஒய்யாரச் சிலையாமென வாசனை மெய்யாரப் பணி பூஷண மாலைகள் உய்யா நற்கலையே கொடு மாமத விதமாகி ஒவ்வாறிப்படியோர் எனவே இரு கையார் அக்கணை மோதிரமேய் பல உள்ளார் செப்பிடையே முரணால் இழுமுடல் பேணி செய்வார் இப்படியே பல வாணிப மெய்யாரிற்பணமே ஒரு காசிடை செய்யார் சற்பனை காரர் பிசாசரு நடிப்பேனா செய்வாரிற்படு நான் ஒரு பாதகன் மெய்யா எப்படியோர் கரை சேர்வது செய்யாய் அற்புதமே பெறவோர் பொருள் அருள்வாயே. மையாரக்கிரியே பொடியாய்விட பொய் சூரப்பதியே கெடவானவர் வையாய் பொற்சரணாயெனவே தொழவிடும் வேலா வையாலிப்பரிவாகனமாகொழு துவ்வாழிக்கடல் ஏழ்மலை தூளிசை மைப்போல கதிரே நிறமாகிய மயில் வாழ்வே. தெய்வானைக் கரசே குரமான்மகிழ் செய்யா முத்தமிழாகரனே புகழ் தெய்வீகப் பரமா குருவே என விருத்தூத தீயாரக்கழுவேறிட நீரிடு கையார் அற்புதனே பிரமா புரசை காழிப்பதிவாழ் முருகாசுரர் பெருமாளே.